السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال رسول الله صلى الله عليه وسلم: قل آمنت بالله ثم استقيم. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜனஷு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், குறிப்பாக இந்த உரையை கேட்க அமர்ந்திருக்கும் உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் வற்றா கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த உரைக்காக எனக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு வறுமை ஒரு சோதனையே என்கின்ற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் மனிதர்களை இந்த பூமியில் படைத்து சில கஷ்ட நஷ்டங்களை அவர்கள் இந்த பூமியில வாழும் பொழுது அவர்களுக்கு சோதனையாக இந்த உலகத்திலே தந்திருக்கின்றான். ஆனால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த கஷ்ட நஷ்டத்தையும் இந்த இன்ப துன்பத்தை வந்து அல்லாஹ் கொடுக்கறது தன்னை அல்லாஹ் வெறுப்பதற்காக கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள் நினைக்கிறாங்க. ஆனா தன்னுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் தன்னை எப்படி நம்புறாங்கன்னு சோதிக்கிறதுக்காக என்ன பண்றான்னு சொன்னா, அல்லாஹ் இந்த கஷ்ட நஷ்டத்தெல்லாம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன்ல நிறைய இடத்துல சொல்லி காட்டுறான். அப்படி மனுஷங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் வந்து என்னை தண்டிச்சுட்டான், அல்லாஹ் வந்து இப்போ நம்மளுக்கு வறுமையை கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு பொருளாதாரத்தை கம்மி பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அல்லாஹ் என்னை தண்டிச்சுட்டான், துவா செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அல்லாஹ் எனக்கு துவாவை ஏற்றுக்க மாட்றான். இப்போ செய்வாங்க, துவா செய்வாங்க, அல்லாஹ் எனக்கு 1 லட்ச ரூபா வேணும், 2 லட்ச ரூபா வேணும்னு துவா செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு அல்லாஹ் ஒரு நன்மை நாடி கொடுக்காம இருப்பான், அல்லாஹ் எனக்கு துவாவை ஏற்றுக்க மாட்றான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். இதே மாதிரி வந்து இது இஸ்லாத்துல வறுமை என்பது சிறப்புக்குரியதா இல்லை கஷ்டமா? அல்லாஹ் நம்மளுக்கு இந்த வறுமையை எப்படி ஆக்கியிருக்கிறான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப இருக்கிற மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் நாடலையோ, அல்லாஹ் யாருக்கு விருப்பம் இல்லையோ அவங்க கிட்ட தான் இது வறுமையை தரான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அப்படி கிடையாது. இஸ்லாத்துல வறுமை என்பது சிறப்புக்குரியதுன்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. எப்படின்னு சொன்னா, ஒரு நிறைய ஹதீஸ் நம்ம கேட்டிருப்போம். இதை எப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மெஹராஜ் பயணம் போனாங்க. அப்போ வந்து அவர்களுக்கு சொர்க்கம் நரகம் ரெண்டு எடுத்து காட்டப்பட்டது. அதுல சொர்க்கத்துல யார் அதிகமா பார்த்தாங்கன்னு சொன்னா, ஏழைகளை அதிகமா பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி நரகத்துல யாரை பார்த்தாங்கன்னு சொன்னா, பெண்களை அதிகமாக பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதுல ஏன் சொர்க்கத்துல ஏழைகளை அதிகமா பார்க்கறேன்னு சொல்றாங்க? இதை நம்ம கண் உற்று நோக்க வேண்டியவர்களாக இருக்கணும்.
ஏன்னு சொன்னா இந்த ஏழைகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த உலக வாழ்க்கையிலே அதிகமாக அல்லாஹ் சோதனைகளை கொடுத்துறான். அவர்கள் இந்த உலக வாழ்க்கையில வாழும் பொழுது இந்த சோதனைகள்லாம் எப்படி இருக்கும்னு சொன்னா, மறுமையில இருக்கக்கூடிய நரக வேதனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறைப்பான் அல்லாஹ். இங்க உலக வாழ்க்கையில ஒரு சோதனையை கொடுக்குறான்னு சொன்னா, மறுமையிலேருந்து ஒரு சோதனையை அவங்களுக்கு அளிக்கிறான், ஒரு தண்டனையை அவங்களுக்கு அடிக்கிறான். அந்த மாதிரி சோதனைகள் அவங்க சோதனைகளை சந்திக்கும் பொழுது அந்த சோதனைகளை அல்லாஹ்வின் பால் அதை பாதையில் எடுத்துன்னு போனாங்கன்னு சொன்னா அதை அவங்க வெற்றி பெற்று மறுமையில அவங்க நற்செய்தி பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த உலக வாழ்க்கையில வாழும் பொழுது இந்த இன்னொன்னு சிறப்பு இருக்குது மறுமை நாள்ல. இந்த ஏழைகளுக்கு இன்னும் நிறைய அல்லாஹ்வின் தூதர் அடிக்கினே போறாங்க. அந்த ஏழைகளுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை அடிக்கின்னு போகும்பொழுது இதை சொல்றாங்க, பணக்காரர்கள் வந்து 500 வருடங்கள், அதாவது பணக்காரங்க சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. அதாவது நற்செயல் செய்து அவங்களுடைய பொருளாதாரத்தை நல்வழியில் செலவிட்டு அவங்க சொர்க்கம் போயிடுவாங்க. பணக்காரர்கள் சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி 500 வருஷத்துக்கு முன்னாடி ஏழைகள் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அதாவது ரசூலுல்லாஹ் அதையும் சொல்லி காட்டுறாங்க என்னன்னு சொன்னா, இந்த மறுமை நாள்ல 500 வருஷம் இருக்குல்ல, அது எந்த அளவு அப்படின்னு சொன்னா, அந்த மறுமை நாள்ல வந்து ஒரு நாள் மறுமை நாள்னு வச்சுக்கோங்களேன், அதுல பாதி நாள் அந்த 500 வருஷத்தை வந்து இது மக்கள் மதிப்பிடும். ஒரு வருஷம் அந்த 500 வருஷம் மறுமை நாள்ல பாதி நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். இந்த அளவுக்கு ஏழைகளை சிறப்பிச்சு கூறியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வறுமை வந்து இந்த இந்த அல்லாஹ் நேசிக்காதவங்க தான் வருமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அப்படி இருந்தா அல்லாஹ்வின் தூதரே வறுமையில தானே இருந்தாங்க. அல்லாஹ்வின் தூதருக்கு எந்த அளவுக்கு வறுமை அப்படின்னு சொன்னா, அவங்க வீட்டுல தொடர்ந்து 3 நாள் அவங்க வயிறு நிறைய சாப்பிட்டதா ஹதீஸ் கிடையாது. அவங்க நபிகள் நாயகம் மரணிக்கிற வரைக்குமே கூட அவங்க 3 நாள் வந்து தொடர்ச்சியா வயிறு நிரம்ப சாப்பிட்டது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. பட்டினி தான். என்ன பண்ணுவாங்க, தண்ணி பேரிச்சம்பழம், அவ்வளவுதான் அவங்களுடைய உணவே, அவ்வளவுதான். அதுவும் ஒரு நாள் ஒரு நாள் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு வறுமை இருந்தது. அது மட்டும் இல்லாம பெரிய அவர் எப்படி இருந்தாங்க, அவர் பெரிய அரசர், அவர் அரபு குலத்துக்கு அரசர் அவங்க. அது மட்டும் இல்லாம இஸ்லாத்துக்கு அல்லாஹ்வோட தூதரா வேற இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு அவங்க உமர் அலி வந்து அறிவிக்கிறாங்க. எப்படின்னு சொன்னா, அவங்களோட வறுமையை அவங்க வீட்டுல போய் பார்க்கும்பொழுது அவங்க சொல்றாங்க, அவங்க வந்து ஒரு ஈச்சம் பாயில தான் படுத்துன்னு இருப்பாங்க. அந்த பாயில இருக்க அவங்களோட முதுகுல பாத்தீங்கன்னா அந்த அச்சு அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க வறுமையில இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தலைவாணியை எது யூஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னா, நம்மளாம் எப்படி யூஸ் பண்ணுவோம்னு சொன்னா, அப்படியே பஞ்சு மெத்தையில இருக்கணும், நான் தலை அப்படி தலை வச்சோன்னா அப்படியே தூக்கம் அப்படியே நார்மலா அப்படியே சொக்கணும் அப்படியே அந்த மாதிரி நினைப்போம். ஆனா அவங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, தலைவாணி இந்த ஈச்சம் நார் இருக்குல்ல, அதை வந்து உள்ள துணியில புகுத்து அதை வச்சிருப்பாங்க அவங்க தலைமாட்டில்.
அந்த அளவுக்கு ஏழ்மை. கருவேல இலைய வந்து அவங்க கால் கிட்ட வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி இருந்தது. ஒரு அறை இப்போ மன்னர்கள்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா, அப்ப அந்த காலகட்டத்துல பஞ்சு மெத்தையில தான் தூங்குவாங்க. சிற்றரசர்களா இருந்தாலும் பஞ்சு மெத்தையில தான் தூங்குவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உமர் அலி கேட்டுட்டாங்க, யார சொல்லா, சின்ன சின்ன அரசர்கள்லாம் வந்து சொகுசான வாழ்க்கை வாழும் பொழுது நீங்க எதுக்கு இந்த வறுமையான வாழ்க்கையை நீங்க வாழ்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் இது உமர் அலி கேட்குறாங்க. அப்ப சொல்லும் பொழுது, இந்த உலகத்தை ஒப்பிடும்போது இது எதுவுமே கிடையாது, மறுமையை சிந்திச்சு பாருங்க, அப்ப இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.